ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கொல்லிமலை நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இடம் பேர் என்னன்னா, இந்த இப்போ நம்ம போயிட்டு இருக்கு இந்த இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் காளப்பநாயக்கன்பட்டி.
எதுங்க? எத்தனை காலப்பநாயக்கன்பட்டி.
ஓகே, காளப்பநாயக்கன்பட்டியிலேருந்து கொல்லிமலை நோக்கி எடுத்து போயிட்டுருக்கோம். பார்த்தாலே தெரியும் மலை. இங்கேருந்து காரை கம்பு நிறைய விவசாய லேண்டை பார்க்கலாம். நாச்சிபுதூர் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கொல்லிமலையோட அடிவாரம் இதுதான். இங்கேருந்து நம்ம உள்ளே போக போகிறோம். கொண்டை ஊசி வளைவுகளும் கொல்லிமலையும் கொண்டாட அழைக்கிறது.
அது எடு எடு ஹேர்பின் பண்ணு.
ஓகே, ஹேர்பின் பெண்டு தான், ஹேர்பின் பெண்டு தான். ஓகே, ஹேர்பின் பெண்டோட ஃபஸ்ட்டு வளைவு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வளைய ஆரம்பிச்சிருச்சு இப்போவே. நாமக்கல் வனச்சரகம் ஃபுல்லாக காடாக இருக்கு.
மூங்கில் காடு.
ஆமாம்,
இல்லை, சைனால கூட மூங்கில் மாதிரி இருக்காங்க.
சைனாவோட மூங்கில் மரம் நிறைய இருக்குடா.
அதான் நான் சொல்றேன்.
நான் மூங்கில் அரிசியெல்லாம் கிடைக்கும் போல. Forest check post. Okay, sorry, இதான் ஃபஸ்ட்டு பெண்டுன்னு நினைக்கிறேன். மணி என்னாச்சு இவனை?
மணி என்ன?
ஓகே, சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்கு. ஓகே, மேலே ஊர்லாம் இருக்குல்ல?
மேலே ஊரில் இருக்குங்கண்ணா. ஊரில் நிறைய ஊர் இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி கிராமமாக இருக்கும்.
ம் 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 பஸ் இருக்கு.
பஸ் வசதி இருக்கு.
தொட்டபெட்டா போன போது இந்த மாதிரி தான் இருந்தது.
ம் ஆ What a view. இது மூணாவது ஊசி கண்டை வளைவு தானே? இங்கேருந்து சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு 18 கிலோமீட்ரு. நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 34வது ஊசி வளைவு, கொண்டை ஊசி 34.
34.
இங்கே சிட்டி எவ்வளோ அழகாக தெரியுது பாரு. பா, நம்ம வந்த ரோடு அங்கே பார். ஜூம் பண்ணால் நடு அங்கே கீழே பார், அதான் ஒரு பெண்டு தெரியுது பார், தெரிகிறதா?
எங்க ரோடு எங்கடா இருக்கு? சுற்றி செடி தாண்டா தெரியுது.
டேய் அதான் தெரியுது பாருடா, கண்ணு தெரியலையா என்ன?
அதோ இருக்குடா நம்ம வந்த ரோடு அங்கே இருக்கு. லாஸ்ட்
அதான் தெரியுது பத்தியா, சின்னதா.
அந்த லாஸ்ட் இருக்கு பாரு, அந்த டவர்லேருந்து வந்தோம். டவரை ஃபோக்கஸ் பண்ணு.
டவர் ஒன்றும் தெரியவில்லை.
இங்கே இங்கே இருக்கு பாரு இந்த இடத்துல.
ரிஸ்க்கு தான் வண்டி ஓட்டி வர்றது இங்கே. இங்கே பார் லாரி எல்லாம் வருது.
ரிஸ்கா மாப்பிள.
கரணம் தப்பினால் மரணம், அந்த ரேஞ்சில் இருக்கலாம்.
இப்போ அந்த வண்டிக்காரன் திருப்பினா பார்த்தியா? எனக்கு அதுவே பக்குன்றுச்சு.
இவங்க தான் ஜாலியாக இருக்காங்க. இங்கே பேர் இந்த வளைவுல எல்லாம் இது 30வது ஹேர் பெண்டு.
நம்ம எங்கே போனாலும் பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு போய் குப்பையை போட்டுருக்கோம்.
இவன் இந்த வளைவுலாம் ரொம்ப பாவம்டா, எப்படி தான் வண்டி எடுத்து தான் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. ரொம்ப ரிஸ்க்கு தான் இந்த வளைவுலலாம்.
எது இன்னும் இன்னும் இருக்குடா,
பஸ் வந்தால் மேலே இருக்கு பாரு.
இன்னும் மேலே போகணும்டா.
ஸோ வினோ ஹனி கொல்லிமலை
கொல்லிமலை கொல்ல போகுது.
கொல்ல போதா யார?
என்னையதான் என்னையதான்.
இவர் இருக்காங்க உன் ஃப்ரெண்ட்ஸு ஜாலியா. பா நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 42வது ஹேர் பேண்ட்.
ஆனா இங்க கொல்லிமலைக்கு சவாரி வந்திருக்காங்கண்ணா. இங்க மேல டவர்.
பா 42வது வியூ பாயிண்ட், 42வது சாரி ஹேர்பின் பெண்டு. எவர் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு கெவினு. ஸோ இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், இஷ்டத்துக்கு இங்கே பேர் பாட்டில் போட்டு வச்சுருக்கானுங்க. இல்லை பாதிக்கப்படுறது இவனுங்களும் கூட தான். ஆல்ரெடி மங்கி பாக்ஸ் பரவிட்டு இருக்கு.
என்னடா சரக்கு அடிச்சுட்டு?
லூசு பசங்களாக இருப்பானுங்கடா, சரியான கிறுக்கணுங்களா இருப்பானுங்க போல.
நல்ல ஒரு இயற்கையான ஒரு காட்சியாக இருக்கிற இடத்த வந்துட்டு கெடுத்து விடுறது எல்லாரும். ஸோ இது யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா உலகத்தில் மனுஷனை விட மனுஷனை தாண்டி நிறைய உயிரினங்கள் இருக்குது. ஸோ நம்ம இப்போ போகிறதுக்கு இருக்க இடம் பார்த்திங்கன்னா நம்ம அருவின்னு சொல்லிட்டு ஒரு இடம். பார்த்தீங்கன்னா நிறைய காத்தாடி மரம் மாதிரி ஒரு மரம் இருக்குது. நிறைய இடத்துல மிளகு நட்டு விட்டுருக்காங்க, நட்டு படத்தி விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சோளக்காடு சந்தைக்கு போகிற வழியிலேருந்து லெஃப்ட்டு ஒரு ரோடு இப்படியே பிடிச்சி வந்தால் ஸோ நம்ம அருவி ரூட்டு. சின்ன சின்ன கடைகள்லாம் வேறு இருக்குது. இங்கேயும் ஆரம் பிஹெச்சி எல்லாம் இருக்குது மேலே. இங்கேயும் குட்டி குட்டி வீடு. கொடூரமாக இருக்குது இங்கே. இங்கெல்லாம் வண்டி ஓட்டணும்னா தனித்திறமை வேணும். யாராவது காரில் தான் வரீங்கன்னா டிரைவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், மிளகு செடி நிறைய நிற்கிது. நிறைய மிளகு தான் படத்தி விட்ருக்காங்க. சன்ஷைனில் தெரிய மாட்டேங்குது எனக்கு. இங்கே பாருங்க மிளகு. குட்டி குட்டி வீடுங்கள்லாம் இங்கேயே இருக்குது, கடைகள் இருக்குது. மிளகு தான் நிறைய படுத்தி விட்ருக்காங்க ஃபுல்லாக. காப்பி இங்கேயும் நெல்லெல்லாம் நட்டுருக்காங்க பாருங்க. சின்ன சின்னதாக நெல் இங்கே நட்டுருக்காங்கடா. இவனே நெல் இருக்கு பாரு. பாட்டி பாத்தியா வெளில நெல் பண்ணி வச்சிருக்காங்க. பக்கம்
பைன் ட்ரீ அது.
பைன் ட்ரீயா இருக்க வாய்ப்பு இல்லை, சாகுபடி தான். இப்படிதான் போகணும் போல. ஓகே, டீ கடை இருக்கு, போர்டு இருக்கு. நம்ம அருவி வந்தாச்சு. ஆமாம், கீழே இதான் நம்ம அருவி ஸ்பாட்டு. இது சோளக்காடு சந்தைக்கு போகிற வழியில் ஒரு லெஃப்ட்டு வரும். அந்த லெஃப்ட்டு கட் எடுத்து வந்தோம்னா நம்ம அருவி போகிற வழி. ஸோ இது வழியாக தான், இந்த ரூட்டு வழியாக தான் உள்ளே போகணும். பார்ப்போம். ஸோ இங்கேருந்து பாறைக்கு இடையில ஓடி நம்ம போக போகிறோம். அங்கே தான்டா அருவி இருக்கு, வாடா.
ஏய் மாப்பிள்ள, ஏறும்போது தலைவலி
தலைவலிலாம் அது வா. அம்மா வாடா, வழி இருக்குடா, வாடா.
அருவியோட சத்து நல்லா அழகா கேட்குது பாருங்க. இது சும்மா ஃப்ரெஷ்ஷாக சில்லுன்னு இருக்கா?
ஃப்ரெஷ்ஷாக சில்லுண்ணா.
ஆ.
குளு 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 குளுன்னு இருக்கு.
குளு குளு குளுன்னு இருக்கா? பாரு. நம்ம அருவிலேருந்து வர தண்ணி.
சத்தர்ல 40-50 டிகிரி வெயில்ல தண்ணி அப்படியே கொதிக்க கொதிக்க வரணும்.
ஆ.
ஒரு நாள் கூட சில்லுன்னு குளிச்சதில்லடா நான்.
ஒரு நாள் கூட சில்லுன்னு குளிச்சது இல்லையா?
குளிர் காலத்துல தான் வெயில் தண்ணி சில்லுன்னு இருக்கும்.
கை கீழே வரை போகுது எப்பா. இதான் மலைகளில் உள்ள சுனை. ஃபுல்லாக வந்து மிளகு தோட்டம் அந்த மாதிரி இருக்கு. சன்செட் ஹெவியாக அடிக்குது. சவுண்டே செம்மையா இருக்கு. கெவின் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் காலில் சில்லு வாட்டுற. படுத்துறாத.
எனக்கு ரொம்ப என்னைய விட்டாலும் இன்னொரு 10 நிமிஷம் இங்கேயே உட்காந்து போனாங்க.
ஆஹா, அங்கேருந்து தள்ளி விட உருட்டி விடுறேன்.
ஆ.
ஃபீல் பண்ணிக்கிட்டே உருண்டுட்டு போ. மாதிரி என்ட்ரா போகிறோம். இங்கே டிக்கெட் இருக்கு. இப்போ டிக்கெட்டிங் வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு 10 ரூபா.
ம்.
ஸோ 2 பேரும் நாங்கள் போக போகிறோம்.
500 சேஞ்ச் இருக்கும்ல?
500 ரூபாய் சேஞ்ச் இருக்குமா இல்லையா?
500.
சரி ஓகே.
ம், வித்தியாசம்.
ஸோ உள்ளே என்ட்ரா ஆகிறோம். சவுண்ட்லாம் கேட்குது.
நான் சொல்றேன்.
பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது. அதான் தெரிகிறது அருவி. அப்பா பார்க்க சின்ன மாதிரி தூரத்துலேருந்து தெரியுது. கீழே இறங்கினா தான் தெரியும் போல.
இதுதான் அருவியா?
இதுதான் நம்ம அருவி. இருக்காங்க போலடா 4-5 பேர்.
ஹோம் ஸ்டே கேட்டேன்டா.
இடத்துல வர வர அருவி சவுண்டு கம்மியாகிற மாதிரியே கேட்குது. என்ன மோட்டர் கீட்டர் மேலே வச்சுருக்காங்களா? ஓ, இங்கே வந்துட்டோம் கிட்ட. படிக்கட்டு இறங்கிட்டோம்.
என்னடா 10 ரூபா கொடுத்துடலாமா?
என்னடா எல்லா இடத்துலையும் இப்போ காசு கொடுக்க வேண்டியது இருக்கு. எல்லாத்துக்கும் 10 ரூபா தான். பக்கத்துலேயே தோட்டம் இருக்கு பாருடா, நல்ல மிளகு தோட்டம். அது என்ன மரம்னு தான் தெரியல. மிளகு படத்தை சொல்லு.
ஏய், இதான்டா பைன் மரம் தானே?
பைன் தானா?
பைன் தான், பைன் தான். சவுக்கு, சவுக்கு மரம்.
சவுக்கு மரம் கிடையாது போடா. சவுக்கு மரம் தெரியும், அது நூல் நூலாக இருக்கும்.
அப்ப இது என்ன மரம்ப்பா?
தெரியல மேம். இங்கே பாரு, துணியெல்லாம் வச்சு போயிருக்காங்க யாரோ காய. மேகம் கருக்குது ஜன் சிக்கு சக்கு. ஃபோர்ஸ் அவ்வளோவா இருக்க மாதிரி தெரியல, ஆனால் நல்லா தான் இருக்கும் போல. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம அருவி. மலையிலேருந்து வர தண்ணி அப்படியே கீழே ஃப்ளோ ஆயிரும். அருவியோட பியூட்டியை பாருங்க.
அதான் பார்க்குறேன்.
நீங்கள் வந்து குளிக்கணும்னா குளிக்கலாம். ஃபோர்ஸ் அவ்வளோவா இல்லைங்க. பாரு ரெயின்போ தெரியுது பாரு.
ஃபோர்ஸ் இல்லை, ஃபோர்ஸ் இல்லை, ஃபோர்ஸ் இல்லை. குளிக்கலாம். நீ ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் இது பண்ணணுமே.
ஸோ இந்த தண்ணி தான் வந்துட்டு அப்படியே கீழே ஓடையாக போகுது.
காரில் ஈர டவல்லாம் அங்கே போட்டு வந்துட்டேன்.
நம்ம மேலேயும் தான் வந்தோம்.
என்ன ஃபீல் பண்ணுறியா? செம்மையாக இருக்குது பார்க்குறது. இது எப்படி தான் அடிக்குன்னு தெரியல.
எனக்கு கண் வெறும் கண்டே தெரியுது.
பா. ஸோ ஃபைனலி இந்த அருவியை விட மாசிலா ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் காட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே குளிக்கலை. ஸோ நாங்கள் மாசிலா ஃபால்ஸில் போய் குளிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம அருவி. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஆனால் நம்ம ஆளுங்க ரொம்ப மோசம். என்னமோ தானம் போடுற மாதிரியே சோப்பு, துணி, செருப்பு எல்லாத்தையும் இங்கே தானம் பண்ணிட்டு போயிடுறாங்க. சுற்றுச்சூழல்னால பாதிப்படையுது. ஸோ யாராவது வந்தீங்கன்னா வச்ச பொருள்லாம் டக்குன்னு எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே அழுக்கு பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. So bye.